அடவு நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகி பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம் இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த அடவு யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திட்டு வரோம் எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம் முட்டி போடுவாங்க

ஒரு நாள் காந்தி தாத்தா என்கிட்ட வந்து அழுகுறார் என்ன உங்களுக்குலாம் நான் நல்ல தண்டா பண்ணேன் வெள்ளைக்காரர்கிட்ட சுதந்திரம் வாங்கி தந்துட்டா எவ்வளோ கட்சு தெரியுமா சாப்பிடலடா தூக்கம் கிடையாதா எவ்வளோ கட்சி போட்டு வாங்கி தந்தேன் சொக்க கூட போடலாடே பனிந்தண்டா போட்டுங்கடா டே இப்பெல்லாம் இந்த அவங்ககிட்ட வாங்கி தந்துனேன் அந்த ரூபா நோட்டில் என் போட்டா போடல நாய்த்தடா ஏன்டா போட்டிக்கா ஒன் சாப்பில் போடுறாங்கன்னு அஜிமாது சல்ல கிட்ட கேட்க வர அது இல்லாத எனக்கு உட்டியில் போடுறாங்க காற்று வராமல் தெரியும் அதுதான் பொம்பளை யாச்சி வச்சு இங்கே வச்சு அஜிமாதுடா ஒன்றும் அழுவார் அவர் பார்த்துக்கணும் அந்த நோட்டா சல்ல கீஞ்சு போச்சு ஏன் செல்லல அது அவர் ஆயிட்டார்ல நோட்டு நஞ்சு போச்சு யாரு நோட்டு நஞ்சு போச்சு இல்லைல்ல நான் ஒரு காது தாத்தா அழுகுறாவு நோட்டு கிழிஞ்சிச்சின்னுடி எப்பிடுறா அதம்மா ஒரு ஐந்நூறு நோட்டுக்கு நஞ்சு போச்சும்மா மை கட்டு அப்படி கிழிஞ்சு போச்சும்மா அவளும் அது மேல என்ன ஓய்வோ நங்கடா நின்னுகிற ஒய்வோ அய்யோ கட்சியில என்ன மைக்கு தூள் வச்சாளுங்களே இவரை நேரம் பேசுனதுலாம் யார் பேசுனது ஆ ஆ நானு இல்ல காந்தி தாத்தா கனவுல தாதி தான் இருப்பா காந்தி தாத்தா உங்கள்ட்ட பேசின அந்த நோட்டே கீட்டு போய் அய்யோ ஐயோ ஐயோ அது நான் தெரியலையே கேக்குறேன்

ஐயா அதை எடிட் பண்ணிடுங்க ஏய் எடிட் பண்ணி பண்ணாதீங்க அதை எனக்கு அனுப்பிச்சி விடுங்க எனக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி விடு ஆமாம் ஆமாம் நைன் ஜீரோ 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 நைன் நம்பர் கிடைக்க எடுத்து பாருங்க அதான் என்னோட இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறது அவர் சொல்லிட்டா நான் கேட்குறேன் இன்னொரு முறை அந்த மாதிரிலாம் சொல்லாது யா புரியுதா யா அந்த வீடியோ எடுத்துமே உங்க மேல கேஸ் கொடுப்பேன் போடு போடு சந்தோஷமா ஏத்துக்கிறேன்

எங்கள் முப்பது விழாவ காலம் வந்த அனைத்து விருந்தினருக்கும் எங்கள் முதற்கன் நன்றி வணக்கம் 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 இசைக்குருகார் எதற்கு முருகா இசையால் பலர் மயங்க இருக்கலாம் இந்த ஆடவர் அரசிக்கு இந்த முத்தாரத்தை பரிசகலிக்கு பெற்றுக்கொள்வோம் என்னது தான் உணக்கம் அம்மா அம்மா அது எதுக்காக உங்களுக்கு கொடுக்குறீங்க அம்மா இசையால் பலர மயங்க வைத்த வலைவன் இந்த நாட்டிற்கே முதல் கடவுள் என்று சொன்னால் இவளைதான் சொல்ல வேண்டும் தெரியாது அம்மா தெரியுமா இசையால் பலரை மயங்க வைத்து இந்த முத்தார் நமக்கு பெரிதல்ல

எனக்கு <laughs> பெ <laughs> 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 பாத்ரூம் பாத்ரூம் இந்தியன் பாத்ரூம் பலிக்கல் போட்டுக்கிற அறிமாக்குது வேண்டாம் வெஸ்டர்ன் தான் வேணும் முட்டி போட்டு உட்கார முடியாது ஆகுது வரல இனிமேக்க <laughs> <laughs>

சோப் இப்படி தேய்க்க மாட்டியா அது வடம் போற சொல்ல துணி போற சோப் एक्चुअली சோப்னா புரிஞ்சிட்டா போதும் அது இன்னொரு முறை அந்த மாதிரி பேசாதீங்க நம்ம சமுதாயத்துல வாழ்றنا எதுக்காக வாழ்ந்தா ஒழுக்கமா வாழ்ற அம்மா தண்ணி குடிப்பா தண்ணி குடிப்பா பேஜர் பாரு

இது ரொம்ப முக்கியத்துல நல்ல தண்ணீர் மெல்லினா இது வந்து சக்கரை பொங்கல் அடங்கு ரத்தியாவடி அடர்ந்து மெல்ல மெல்லிடுதோடு பேசலாமா சொல்லு பாக்கலாம் ஐயா எனக்கு வர வர நிஜமா உங்ககிட்ட பேசுறதுக்கு வாய் கூசுது யா புலிமை சப்பிடா இல்ல கூசுது என்ன பண்றது என்ன ஐஸ்கிரீம் இருக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன் வாடா பாட்ட கட்டியா இல்ல வேணும் நீ எது கட்டனாலும் தம்பு நீ ஐஸ் ஐஸ் கோரம்போ ஐயா சிரிச்சு கடக்குறீங்க ஒரு மன்னர் என்றால் நீதி தேவன்

வா, வா, வா,